ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ். நெக்ஸ்ட் நேற்று யூடியூப் சேனலில் சாரோட லைவில் உள்ள சில விஷயங்கள் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாங்கள் கமாண்டராக செலக்ட் ஆகி ஒன் இயர் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. போன வருஷம் இதே நாளில் தான் நாங்கள் திருவண்ணாமலையில் ஒரு சர்ப்ரைஸான ஒரு பெரிய கிஃப்டாக கமாண்டர் போஸ்ட் எங்களுக்கு கிடைச்சது. அவ்வளோ ஹாப்பியான நாள் எங்கள் நாள். இந்த நாளை வந்து மறக்கவே முடியாத நாள். எங்களை படைச்ச ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆண்டவனுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு SBO கம்பெனியை எங்கள் கண்ணுக்கு காமிச்சு எங்களுக்கு எதிர்பார்க்காத பல விஷயங்கள் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அப்படி ஒரு நாள் இன்றைக்கி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்கு ஆண்டவனுக்கு நன்றி. அடுத்து SBO team, Shankar sir, Rajesh sir, MD sir மற்றும் admins, all SBO my dear families எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். நெக்ஸ்ட், நேற்று யூடியூப் லைவில் நிறைய பேர் வந்திருப்பீங்க, சில மெம்பர்ஸ் வராமல் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக SBO TVM YouTube சேனலில் போய் பாருங்கள், கேளுங்க. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நிறையா விஷயங்கள் நம்மளுடைய எப்படி RBI issue வந்தது, அதை எப்படி நம்ம SBO company clear பண்ணாங்க, எல்லாமே சார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பிளான் லான்ச் சார் சொல்லியிருக்காங்க 17/7/2024. 17ஆம் தேதி நமக்கான பிளான் லான்ச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எப்போ வேண்டாலும் அனௌன்ஸ்மெண்ட் நோட்டீஸ் போர்டில் வரும். நோட்டீஸ் போர்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பிடிஓ செலெக்ஷன் 18ஆம் தேதி. பிடிஓ லீடர் செலெக்ஷன் வந்து 18ஆம் தேதி சார் சொல்கிறேன் இருக்காங்க. நேற்று யூடியூப் லைவ் வந்தவங்களே சில மெம்பர்ஸ் வந்து பிடிஓ சார் சொல்லியிருக்காங்க, கமாண்டர்ஸ் உங்களுக்கு தெரியும்ல சொல்லுங்கள், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறோம், எங்கள் கமாண்டர்ஸ்க்கு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்களுக்குமே நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் எங்களுக்கும் தெரியும். கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டில் சார் சொல்லுவாங்க, நீங்கள் பிடிஓவாக வரணும் எஸ்பிஓவில் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும், யார் செலக்ட் ஆவீங்க அப்படிங்கிறது சார் சொன்னாங்க. நோட்டீஸ் போர்டில் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. பிடிஓ செலெக்ஷன் 18ஆம் தேதி, ஓகேங்களா? Next district based member split. அதாவது இதை வந்து இதுக்கெல்லாம் வந்து மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் சார் வந்து நமக்கு டேட் கொடுக்கல. அதாவது நமக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நம்ம மெம்பர்ஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி குழுவாக ஸ்ப்ளிட் பண்ணி இது பண்ண போகிறாங்க. அது எப்போ என்னங்கிறது அதுவும் நமக்கு நோட்டீஸ் போர்டில் தான் எப்போங்கிறது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. Next refund and withdrawal. Refund ஏற்கனவே மெயில் அனுப்பிச்சவங்களுக்கு 2 பேஸ் போயிருக்கு. நெக்ஸ்ட் அடுத்து இதுக்கப்புறம் மெயில் அனுப்பிச்சவங்க எல்லாருக்குமே வந்து 27ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வித்ட்ரால் ரெக்வஸ்ட் 27ஆம் தேதி நம்ம வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருவோம். ஆனால் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும்னு இருக்காங்க. ஏற்கனவே நோட்டீஸ் போர்டில் ஆடியோ கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. ஒரு 4லேருந்து 5 பேட்சாக கொடுப்போம் வித்ட்ரால் அப்படின்னு. 24ஆம் தேதி, 27ஆம் தேதி, இந்த மாதம் 27ஆம் தேதி எல்லாருமே வித்ட்ரால் கொடுப்போம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அது எப்படி வரும், எப்போ வரும் அப்படிங்கிறது நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி நியூ குரூப் ஓப்பன் வந்து லாங்குவேஜ் வைஸாக குரூப் வந்து க்ரியேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. அதே மாதிரி நியூ மெம்பர்ஸ் ஜாயினிங் இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற மெம்பர்ஸ் மட்டும்தான், நியூ மெம்பர்ஸ் வந்து ஜாயினிங் கிடையாது. ஏற்கனவே ஆடியோனே கொடுத்துருக்காங்க, நேற்று லைவ்லையும் சொல்லியிருக்காங்க. அதனால் இனி நமக்கு வந்து பிளான் வந்து 17ஆந்தேதி சொல்லியிருக்காங்க. எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்னு எல்லோரும் ஆர்வத்தோடு காத்துட்ருக்கோம். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு அடுத்த நியூஸ் ஹாப்பியான நியூஸாக வரும். நம்ம வந்து எந்தெந்த கேட்டகரியில் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே பிளானில் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதிக்குள்ளே நாம் எல்லாமே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ பிளான் லான்ச் ஆனதுக்கப்புறம் குரூப்பில் இருந்து எல்லாமே கேட்டகரி வைஸ் பிரிச்சுட்டு நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அடுத்து நம்ம ஆகஸ்ட் 10க்குள்ளே மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க சார், ஓகேங்களா? ஆகஸ்ட் 10க்குள்ளே நாம் எல்லாருமே எஸ்பிஓவில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை சொல்லியிருக்கோம். 7 மாதம் எல்லோரும் வெயிட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 15 நாள் தான். கூடிய சீக்கிரம் அந்த நாளும் சீக்கிரமாக போயிடும். ஹாப்பியாக நம்ம எல்லாருமே SBO private limited கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயாக வேலை பார்க்க போகிறோம். நமக்கு பேமெண்ட் ஸ்லிப் வரப்போகுது. நம்மளும் ஒரு எம்ப்ளாய். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம் எல்லாருக்குமே கண்டிப்பாக. இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, ID suspended, block, ID transfer, இந்த மாதிரி என்னென்ன இது வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கோ அதுவுமே இந்த ஒரு 15 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக நீங்கள் ரெஜிஸ்டர் மெயிலேருந்து நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்டுட்டு அந்த ஃபார்மேட்டில் ரெஜிஸ்டர் மெயிலேருந்து கரெக்டாக மெயில் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா இந்த 15 நாளில் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய SBO TVM சேனலில் உள்ள எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக டைம் கிடைக்கிறப்ப பாருங்கள், கேளுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃபேமிலிஸ். நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்ததுக்கு thank you families, thank you so much.